வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஞானக்களஞ்சியம் கவி ஒன்றை நாம் சிந்திக்கலாம். கவி எண் 1471. கவி குரு அவர்கள் எழுதிய தேதி 6/1/1965. வினைப்பதிவு என்ற தலைப்பிலே குரு தந்திருக்கக்கூடிய கவியை நாம் சிந்திப்போம். முன்னோர்கள் செய்த வினைப்பதிவு வித்தில் உண்டு, மூளையிலே உன் செயலின் பதிவனைத்தும் உண்டு. பின்னே நீ செய்வினைக்கு புலனைந்தும் இயக்கிப் பெற்ற பழக்கப்பதிவு உண்டு. இம்மூன்றும் உன்னை நீ உள் உணர்வாய் அகத்தவத்தை ஆற்றி ஒவ்வொன்றாய் பதிப்பதிவை அகற்றி வர வேண்டும். தன்னில் பதிவான வினை பதிவுகளை மாற்ற தணிக்க பொருள் செல்வாக்கு பயனாகாது உணர்வீர். வாழ்க வளமுடன். முன்னோர்கள் செய்த வினைப்பதிவு வித்தில் உண்டு. கருமையம் என்று குரு குறிப்பிடும் அந்த மூலாதாரத்தில் முன்னோர்கள் செய்த வினைப்பதிவு வழித்தொடராக 7 தலைமுறைகளாக நாம் பெற்ற அந்த பதிவு சஞ்சித கர்மம் என்பதாக நமக்கு நல்வினை தீவினை அத்தனையும் பதியப்பட்டிருக்கிறது. மூளையிலே உன் செயலின் பதிவனைத்தும் உண்டு. இந்த பிறவியில் எந்த உரு வந்த பிறகு இந்த பிறவியின் நல்வினை தீவினைகள் அத்தனையும் பதியப்பட்டிருக்கிறது. அது பிராரத்தம் என்று சொல்லக்கூடிய இந்த பிறவியின் 3 வயது தொட்டு இந்த நிமிடம் வரை நாம் ஏற்பதாக இருப்பது பிராரத்த கர்மம். மூளையிலே உன் செயலின் பதிவனைத்தும் உண்டு என்று கூறுகிறார். பின்னே நீ இனி செய்ய வேண்டிய செய்வினைகள் அத்தனையும் புலன் இயக்கித்தான் நாம் செய்கிறோம். இந்த செய்வினையை பெற்ற பழக்கப்பதிவு என்று குறிப்பிட்டு இதுதான் ஆகாமியம் என்பதாக ஆன்மா இச்சை வயப்பட்டு புலன் வழியாக இனி இயக்கும் அத்தனை பதிவுகளும் ஆகாமியம், ஆகமத்த டோட்டாலிட்டி என்று பார்க்கும்போது முன்னோர்கள் அறிவு நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது, வழித்தொடராக வந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் நாம் இயற்றிய இந்த பிறவியின் பதிவும் இருக்கிறது. இவை இரண்டுமே முன்னோர்களுடைய அறிவும் நம்முடைய இப்பிறவியில் கொடுக்கப்பட்ட அறிவும் சேர்ந்து நம்முடைய அறிவாட்சி தரமாக இனி பதியப்போகும் அத்தனையும் ஆகாமியம். நம்முடைய ஆன்மா இச்சைக்கு வயப்பட்டு புலன் வழியாக ஏற்ற அந்த பதிவு அத்தனையும் பிராரப்தம் சஞ்சிதம் இரண்டையும் தாண்டி ஆகாமியம் என்பதாக ஒரு பதிவை ஏற்படுத்த இருக்கிறது. இந்த மூன்றும் உன்னை நீ உள் உணரும் அகத்தவத்தால், அகத்தவம் ஏற்று குருவை பற்றி கொண்டு ஆழ்மன தியானமாக நாம் செய்து ஒவ்வொன்றாய் பதிந்திருக்கக்கூடிய அந்த பதிவுகளை அகற்றி வர வேண்டும். தன்னில் பதிவான வினைப்பதிவுகளை மாற்ற முடியுமா என்று சொன்னால் உன்னுடைய பதிவு போக்குவதற்கும் நீக்குவதற்கும் நீதான் பொறுப்பு. வேறு எங்கேயாவது மாற்றித்தர முடியுமா அல்லது வேறு ஏதாவது செய்து அதை சரி செய்ய முடியுமா என்றால் முடியாது. தன்னில் பதிவான வினைப்பதிவுகளை மாற்ற தணிக்க பொருள் செல்வாக்கு பயனாகாது உணர்வி. பொருள் எவ்வளவு சேர்த்து வைத்திருந்தாலும், பணம் சேர்த்து வைத்திருந்தாலும் பதிவுகளை நீக்கிக் கொள்வது என்பது முடியாதது. அந்த பதிவுகளை நாம் தான் அகத்தவத்தின் மூலம் குருவை பற்றி கொண்டு அகத்தவம் ஆழ்மன தியானமாகச் சென்று ஒவ்வொன்றாக அகத்தவத்தை ஆற்றி ஒவ்வொன்றாய் பதிப்பதிவை அகற்றி வர வேண்டும் என்று குரு கூறுகிறார். ஆக இந்த பதிவுகளை நாம் போக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆக்கினை துரியம் என்பதாக தவமேற்கும் போது பிராரப்தம் நீங்குகிறது. அறநெறியில் நின்று வாழும்போது ஆகாமியம் விலகுகிறது.
துரியாதீதம் என்று சிறப்பு தவத்தை நாம் ஆழ்ந்து செய்து வரும்போது சஞ்சிதம் மற்றும் அனைத்து பதிவுகளும் பதிவு முறிவு அல்லது பதிவு நீக்கம் அல்லது முற்றிலுமாக தெரிந்து அழித்தல் என்பதாக நாம் நீக்கிக் கொள்ள வாய்ப்பிருக்கிறது. வழி சொல்லும் குருவை பற்றி கொண்டு நாம் தான் நம் பதிவுகளை தவம் செய்து போக்கிக் கொள்ள வேண்டும். வேறு பொருளோ பணமோ கொடுத்து இந்த பதிவுகளை நீக்குவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆக அகத்தவம்தான் இதுக்கு மூலமாக இருக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் தெரிந்து ஆன்மீகத்தில் இணைந்து பதிவை போக்கி பிள்ளைகளுக்கு செல்லாமலும் நமக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமலும் மன தூய்மையும் வினை தூய்மையும் பெற்று பரத்துறைந்து என்று கூறுவார். ஆக திருமூலர் காட்டும் திளைக்கும் வினைகடல் தீருரு தோணி இழைப்பினை நீக்க இருவழி உண்டாம், தனக்கும் கிளைக்கும் அக்கேடில் முதல்வன் விளைக்கும் தவம் அறம் மேற்துணையாமே என்று கூறியிருப்பார். தவமும் அறமும் தான் ஒரு மனிதனை இந்த பதிவுகளை போக்கி அந்த வீடு பேறு முக்தி மோட்சம் என்பதாக கொண்டு சேர்ப்பதாக இருக்கிறது. தனக்கும் கிளைக்கும், தனக்கும் சரி தனக்கு வரும் பிள்ளைகளுக்கும் சரி, இதுதான் சாஸ்வதம் என்று கூறும் திருமூலர் கருத்தையொட்டி நமது குரு விளக்கமாக செயல்முறையோடு கொடுத்திருக்கக்கூடிய பதிவுகளை எவ்வாறு வினைப்பதிவு வருகிறது, அதை எவ்வாறு நீக்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறும் இச்சிந்தனையை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் கவிதந்த குருவிற்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.